அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய சுத்த சன்மார்க்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களே, உங்க கவனத்துக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். ஏதோ ஒரு சாப்பாட்டை வாயில போட்டு பார்த்தால்தான் அதுக்கான ருசிய தெரியுமே தவிர, பார்த்த உடனே ருசி சொல்றது பக்கம் பக்கம் கற்பனைதானே. அதே மாதிரி அனுபவிக்காமலே பேசி பேசி நேரம் போக்குறதுக்கு பதிலா அந்த அனுபவத்துக்கான முயற்சி பண்ணினா நல்லதில்லையா? நம்ம பெருமான் இந்த பூமியில வர வச்சதுக்கே ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. சாதி மதம் சமயம்னு பிரிச்சு ஒட்டாமல் எல்லாருக்கும் ஒரே கடவுள் அருட்பெருஞ்சோதி ன்னு சொல்லி சுத்த சன்மார்க்கம் பார்த்து எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணும்னு வந்திருக்காரு. அந்த ஒற்றுமை மூலமா எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வு வாழணும்னு பெருங்கருணையோட வந்திருக்காரு. அந்த பெருமான்தானே அடைந்த அந்த அருள் அனுபவம், இறை அனுபவம் எல்லாத்தையும் வெளிச்சமா சொன்னாரு. அதுக்கான வழிதடங்களையும் நமக்கு தெளிவா காட்டி வச்சாரு. அந்த வழி பார்த்து அடிப்படையிலிருந்து படிப்படியாக முன்னேறினால்தான் அந்த அருட்பெருஞ்சோதி இயற்கை அனுபவ நிலை கிட்டுச்சோம். ஒரு ஜாம நேரம் போதும். பெருமான் சொல்றாரு, நம்ம தேடுறத 3 மணி நேரத்துல பெற்றுக்கலாம்னு. ஆனா முக்கியம் நேரம் அல்ல, அங்கே சொல்லப்பட்ட நியதிதான் இமயமலை மாதிரி கஷ்டம். மனசுல இக விசாரம் இல்லாம பரவிசாரம் மட்டும் பண்ணி ஆன்ம நெகிழ்ச்சியோட 3 மணி நேரம் கடவுளை நினைச்சா போதும்னு சொல்றாரு. ஆனா சத்தியமா சொல்லுங்க அண்ணனுங்க தம்பினுங்க, 5 நிமிஷம் கூட மனசு அமைதியா கடவுளை மட்டும் நினைச்சு உக்கார முடிஞ்சுதா? ஈக விசாரம், அதாவது குடும்பம், வேலை, ஆசை, பணம், உலக விஷயங்கள்லயே சிக்கிக்கிட்டு இருக்கோம். ஆண்டவரை மட்டும் நினைச்சு கண்ணீர் பொழிகிற நிலை வந்துடுச்சா? இல்ல. அதே நேரம் அகவல் படிக்கிற நேரத்துல கூட நம்ம மனசு தடம் புரிஞ்சு வேற வேற சிந்தனையில தப்பி போகுதே. அப்படி மனச ஒதுக்கி அகவலின் உள்ளார்ந்த கருத்தை மட்டும் தாங்கி படிச்சாதான் நம்ம பக்குவம் வளர்ந்திருக்குன்னு புரியும். விசாரம் எப்படிப்பட்டது? பெருமான் சொன்ன மேல்நிலை அனுபவங்களைப் பற்றி காரசாரமா விவாதம் பண்ண வேண்டியதில்லை. நமக்கு தகுந்த அளவுக்கே விசாரம் பண்ணணும். உதாரணம், ஜீவகாருண்யம் என்றால் என்ன? இக வாழ்வு பரவாழ்வு என்றால் என்ன? இம்ம இன்பம் மறும இன்பம் பேரின்பம் என்றால் என்ன? அகம் புறம் அண்டம் பிண்டம் இவையெல்லாம் கடவுள் பிரகாசம் எப்படி விளங்குது அப்படின்னு நம்ம தரத்துக்கு தகுந்த கேள்விகளை எழுப்பிட்டு அதுக்கான பதில்களோட மறைத்திரைகள் அகலச் செய்யணும். அதுக்கப்புறம் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம்.
ஆன்ம ஒழுக்கம் இவையெல்லாம் புரிஞ்சு நடைமுறையில ஒழுக்கம் கடைபிடிச்சா பக்குவம் தானே வந்து கூடும். முக்கிய முடிவு, நம்ம தரத்துக்கு ஒத்தவர்களோட தான் விசாரம் பண்ணணும் அல்லது தனியா இருக்கணும். கேள்விகளை நமக்குள்ளேயே எழுப்பணும். அருளொளி வந்துடுச்சா கன நேரத்திலே எல்லாம் கிட்டுச்சிடும். அது வரைக்கும் நம்ம செய்ய வேண்டியது ஒழுக்கம் பின்பற்றுறது, தயவை வளர்த்துக் கொள்வது, பெருமான் திருவருட்பா படிப்பது, அருளை பெற முயற்சி செய்வது. இதுதான் சுத்த சன்மார்க்கம் சொல்லுற வழி. அருட்பெருஞ்சோதி தானே துணை. வள்ளல் மலரடி போற்றி போற்றி. பெருமான் தயவிலே.